அனைவருக்கும் அன்பு வணக்கம். யாருக்கு நீங்கள் சொத்து சேர்த்து வைக்கிறீங்க? இந்த ஆன்மீகத்துக்கும் இதற்கு என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகம் தத்துவம் எல்லாமே ஒன்று தான். ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை மற்றும் ஒரு ஆண் குழந்தை இருப்பதாக வைத்துக்கொள்வோம். அது ஏழை குடும்பமோ நடுத்தர குடும்பமோ அல்லது பணம் படைத்த குடும்பமோ, படித்தவர் படிக்காதவர் என்று எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த குடும்ப தலைவர், சில நேரங்களில் குடும்ப தலைவி தனியாகவோ சேர்ந்தோ தலை தெறிக்க ஓடி உழைக்கின்றனர். உணவு, உடை, உறைவிடம் என்ற அடிப்படை தேவைகளை நோக்கிய பயணம் அது. இது நல்லதுதான். ஆனால் தங்கள் வாழ்வின் இன்றைய நாளின் சின்ன சின்ன மகிழ்ச்சிகளை கூட தொலைத்துவிட்டு எதிர்காலத்தை நோக்கி தொடர்ந்து கடுமையாக சீரியஸாக உழைக்கின்றனர். பெண் குழந்தை பெற்ற தாய் நகைகளை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிறார். ஆண் குழந்தை பெற்ற தந்தை அல்லது தாய் வீட்டு மனையோ அல்லது ஒரு வீடோ அவரவர் சக்திக்கு ஏற்ற மாதிரி வாங்கி வைக்கிறார்கள். மொத்தமாக வாங்க முடியாதவர்கள் சிறு சேமிப்பு திட்டம் அல்லது இஎம்ஐ திட்டம் போன்ற சதி திட்டங்களில் சிக்கி எப்படியோ தன் தேவைகளை குறைத்து கொண்டு கூட சாதித்து விடுகின்றார்கள். இதுவரை ஓகே. இனிமேதான் இனிமேல் தான் ட்விஸ்ட். ஒரு பெண் குழந்தை டாக்டருக்கு படிக்க வைத்து, இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்லுகிறோம். ஒரு டாக்டர் மாப்பிள்ளையை பார்த்து பேசி திருமண வேலை தொடங்குகிறது. டாக்டர் மாப்பிள்ளையின் அம்மா, என் பையனுக்கு என்ன செய்வீங்க என்று கொஞ்சம் கூட கூசாமல் கேட்கிறார். நாம் விடுவோமா என்ன? கடன் வாங்கியாவது இத்தனை பவுன் நகை, இவ்வளவு விலை விலை உயர்ந்த கார் எல்லாம் வாங்கி கொடுத்துவிட்டு கடைசியில் பரிதாபமாக நிற்கிறோம். வரதட்சணை வாங்குவது குற்றம், கொடுப்பது குற்றம் என்று சட்டமே இருக்கிறது. நாம் சட்டத்தை மீறுகிறோம், எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல்.
இது இப்படி போனால் பையனுக்கு வீடு வாங்கி வைத்த அப்பா அம்மாவை மருமகள் வந் வீட்டுக்கு வந்த சிறிது காலத்தில் பேக்கப் செய்து வெளியே அனுப்பிவிடுகிறார், அல்லது அவர்களாகவே வெளியில் செய்யும் வகையில் நடந்து கொள்கிறார். ஆகவே மக்களே, நீங்கள் சொத்து சேர்ப்பது உங்கள் மகனுக்கும் மகளுக்கும் அல்ல, உங்கள் மருமகனுக்கும் மருமகளுக்கும் தான் என்பதுதான் உண்மை. நிறைய ஆண் மகன்கள் அப்பாவின் சொத்தை ஆட்டையை போட நினைத்து வக்கீல் ஃபீஸ், கோர்ட்டு, குவார்ட்டர் என்று திரிந்து கொண்டிருக்கிறார்கள். மாரல் ஆஃப் the story, குழந்தைக்கு கல்வியை கொடுங்கள், அது மட்டும்தான் அவர்களை
வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை.